மஸ்ஜிதுக்கு முன்னால் கபு இருந்தால் அதில் தொழலாமா ரியாதில் இருந்து அசாருத்தீன் என்பவர் கேட்குறாரு இப்போ ஒரு பள்ளிவாசல் இருக்குதுன்னு வைங்களேன் அந்த பள்ளிவாசலுக்கு முன்னாடி கபு இருக்குது அதில் தொழலாமா அதான் கேள்வி இந்த கபரை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ஒரு ஒரு கபரின் மீதே அந்த பள்ளிவாசல் கட்டி இருந்தாங்கன்னு வைங்க உதாரணமாக நாகூர் நாகூரில் உள்ள தர்காவில் பள்ளிவாசல் தர்காவுக்கே கட்டப்பட்டிருக்கிற பள்ளிவாசல் அந்த மாதிரி ஒரு தர்காவின் மீது அந்த பள்ளி கட்டப்பட்டிருக்குமே ஆனால் அதில் வந்து நம்ம தொழு முதல் ஒவ்வொரு விஷயமா பிரித்து பிரித்து அறிஞ்சிக்கிறணும் முதலாவது விஷயம் என்னென்னு கேட்டால் அந்த பள்ளிவாசலை தர்காவின் மீது தான் கட்டப்பட்டிருக்கிறது ஒரு ஒரு அடக்கஸ்தலத்தின் மீது தான் அந்த பள்ளி கட்டப்பட்டிருக்கிறது என்று இருக்குமையானால் அந்த பள்ளியில் நம்ம தொழக்கூடாது இயந்தளக்கூடாது என்று கேட்டால் நபிஸ் அல்லா அலிஸ்வல்லுன்னு சொல்கிறாங்க இது புகாரில் ஏராளமான இடங்களில் வருகிறது நீங்கள் எடுத்து பார்த்துப்பதற்காக வேண்டிய புகாரில் நானூற்றி முப்பத்தஞ்சு நானூற்றி முப்பத்து ஆறாவது ஹதீசில் வருகிறது லானத்துல்லாஹி ஆகி அலல் யகுதி ஒன் நசாரா யகுதி நசாராக்கள் மீது அல்லாவுடைய லானத்து சாபம் இருக்கிறது எதற்காக சாபம் இருக்கிறது என்று கேட்டால் இத்தகதோ குபூர் அம்பியாகி மசாஜித நபிமார்களின் கபூர்களை மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொண்டார்கள் அதனால் அல்லாவுடைய சாபம் இருக்கிறது என்று சொல்லி யுகதீருமாசன ஓ அவங்க செஞ்ச இந்த செயலை எச்சரிக்கும் விதமாக நபிசல்லா அலேசல்லம் அவர்கள் தன்னுடைய மரண படுக்கையில் இருக்கும் பொழுது இந்த இந்த வார்னிங் இந்த எச்சரிக்கையை கொடுக்குறாங்க அப்போ வந்து நம்ம தர்காவில் போய் நாகூர் தர்காவில் ஒரு பள்ளி கட்டியிருக்காங்கன்னு வைங்க அதில் போய் கூடாது ஏன்னா அந்த பள்ளி கட்டினதை இறந்தவர்களுக்கு வழிபாட்டுத்தலமாக தான் கட்டப்பட்டிருக்கு அந்த வகையான பள்ளிகளை நம்ம புறக்கணிச்சிடணும் அல்லது நம்ம ஒரு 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 பள்ளிவாசலுக்கு இடம் வாங்குகிறோம் அது நேற்று கபூஸ்தானாக இருந்துச்சு அது அதுக்கு அந்த பள்ளிவாசலுடைய இடம் முன்னாடி என்ன செஞ்சு ஒரு அடக்கஸ்தலமாக இருந்துச்சு அது முஸ்லீமுடைய அடக்கஸ்தலமாக இருக்கலாம் முஸ்லீம் இல்லாதவங்க அடக்கஸ்தலமாக இருக்கலாம் ஏதோ ஒரு அடக்கஸ்தலமாக இருந்து நீங்கள் விலைக்கு வாங்கிட்டீங்க இப்போ அதன் மீது பள்ளி கட்டலாம்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அதனுடைய சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால் இப்போ ரசுல்லாவுடைய பள்ளிவாசை வந்து மஸ்ஜித நபவின்னு சொல்கிறோம்ல மெசுல்லாவுடைய பள்ளிவாசல்ங்கிறது அதுவே இருந்துச்சுன்னா ஒரு கபுருஸ்தானாக தான் இருந்துச்சு மஸ்ஜிது நபவின்னு சொல்கிறோமே அதுக்குள்ளே என்ன இருந்தது நிறைய முஷ்ரிக்கீன்கள அடக்கஸ்தலங்கள்லாம் உள்ளே இருந்துச்சு அது அது அந்த இடத்தோடு தான் மெசூலா விலைக்கு வாங்குகிறாங்க ஒரு ஒரு அன்சாரி இளைஞர்கள்ட்ட என்ன செய்கிறாங்க அதை விலை கொடுத்து வாங்குகிறாங்க வாங்கும்போது என்ன செய்யணுன்னு கேட்டால் கானு ஃபீஹி மா கூறுக்கும் குபூருள் முஷ்ரிக்கீன் அந்த இடத்துல முஷ்ரிக்கீன்களுடைய கபுகளும் இருந்தன பாலடைஞ்ச கட்டடங்களும் இருந்தன அப்போ அமர நபி செல்லல்லா அலே செல்லம் ஃபி குபூரில் முஷரிக்கின அந்த கபுகளை வந்து ரசூல் சல்லா செல்லம் தோண்டி எடுக்குமாறு கட்டளை இட்டார்கள் அவ்வாறு தோண்டி எடுத்தலை இயல்புகளும்லாம் இருக்கும்ல அதெல்லாம் எடுத்து வேறு பக்கம் கூட என்னைச்சிட்டாங்க அதை விட்டாங்க அந்த இடத்துல இருந்து அந்த அடக்கஸ்தலத்தில் கீழே இருக்கக்கூடிய எச்சங்கள் இருக்கும் இல்லையா ஒரு அடக்கஸ்தலம்னால் கீழே எலும்புகளும் என்னதான் இருக்குமே இல்லையா அந்த குறிப்பிட்ட ஒரு நாளடி ஆழத்துக்கு தோண்டி என்ன செஞ்சாங்க எடுத்து அதை அப்புறப்படுத்தி விட்டு அந்த இடத்தில் பள்ளிவாசலை கட்டினாங்க இப்போ அந்த கபு ஏற்கனவே இருந்த ஒரு இடமாக இருந்தால் அதனுடைய சட்டம் என்னவென்றால் அந்த கபருவில் அடக்கம் செய்யப்பட்டவர்களுடைய முஸ்லீம் கபுராக இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாத கபராக இருக்கட்டும் அதில் வந்து எலும்புகள் போக்குவரத்து ஏதாவது இருக்கும் என்று சொன்னால் மண்டபோடு அது மாதிரி கிடைக்கும் என்று சொன்னால் அதை வந்து ரிமூவ் பண்ணி விட்டு எங்கடா உண்டைக்கு போட்டு விட்டு அந்த இடத்தில் பள்ளிவாசலை கட்டினோம்னு சொன்னால் அது கபூரில் கட்டினதாக வராது இது மஸ்ஜித நபவி அப்படித்தான் கட்டப்பட்டுச்சு என்பதற்கு புகாரியில் ஏராளமான ஹதீஸ் இருக்குது நானூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸை எடுத்து பார்த்து கொள்ளுங்கள் அப்போ அது ஒரு விஷயமாக இருக்கிறது அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டால் அதிகமான பகுதிகளில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பள்ளிவாசலில் ஒட்டியை தான் கபூர்ஸ்தான் வச்சுருப்பாங்க இப்போ சில ஊர்களில் வந்து தூரமாக வச்சுருப்பாங்க எங்கள் ஊர்லாம் பள்ளியிலேருந்து ஊருக்கு வெளியே கொண்டே கபூர்ஸ்தான் வச்சுருப்பாங்க தஞ்சை மாவட்டத்தினுடைய கபூர்ஸ்தான்கெல்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டால் பள்ளிவாசல் இருக்கா பள்ளிவாசலுக்கு முன்புறோம் இல்லை வலது புறமா புறமோ கொஞ்சம் இடத்த பெரிய இடமா வாங்கி பள்ளிவாசல் அப்படி தொழுகை நடத்திட்டு அப்படி கொண்டு அடைக்கிடுவாங்க அப்போ பள்ளிவாசலை ஒட்டி இந்த கபிரஸ்தான்கள் இருக்குன்னு வைங்க அந்த மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அந்த பள்ளியில் தொழலாமான்னா தொழலாம் எப்போ தொழிலான்னு கேட்டால் அந்த பள்ளியை வந்து அந்த கபருஸ் கபரு இருக்கிற இடத்தை வந்து நம்ம நோக்கும் விதமாக இருக்கக்கூடாது அந்த கபருஸ்தான்கள் நமக்கு வலப்பக்கமாக இருக்கலாம் அல்லது அந்த கபருஸ்தான்கள் நமக்கு இடப்பக்கமாக இருக்கலாம் அல்லது நான் அந்த கபுஸ்தான்கள் நமக்கு பின்பக்கமாக இருக்கலாம் அந்த கபுஸ்தானுக்கு நம்ம முன்பக்கமாக இருக்குமே ஆனால் சுவரால் தடுக்கப்பட்டிருக்கணும் முன்பக்கமாக இருந்தால் என்ன நம்ம பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது அப்படி தான் இருக்கும் முன்பக்கமாக தான் பெரும்பாலும் கபுஸ்தான் வச்சுருப்பாங்க அப்படி இருந்தால் என்ன செய்யலாம் அந்த பள்ளியில் சொல்லலாம் அந்த பள்ளி வந்து தனி கபுருஸ்தான் தனி அந்த பள்ளியில் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்குங்கிறதுக்காக வேண்டி ஊருக்கெலாம் என்ன செஞ்சுருவாங்க அங்கனுக்குள்ளேயே அடைக்கிடுவோமே வந்தால் சியாரத்து பண்ணுற வசதியாக இருக்கும் பள்ளி தூளை வர்றவங்க பாப்பாவோட அடக்க சேரத்தை பார்த்து சேரத்து பண்ணிட்டு போவார் இந்த மாதிரியான ஒரு நன்மைகளை கருத்தில் கொண்டு தஞ்சை போன்ற மாவட்டங்களில் நான் பார்த்த பல பள்ளிவாசல்களில் என்ன இருக்கேன் பள்ளிவாசலுக்குள்ளேயே தான் கபருஸ்தானுக்குள்ளே தான் பள்ளிவாசல் இருக்கும்னு சொல்கிற மாதிரி இருக்காது ஆனால் பள்ளி தனி கபருஸ்தான் தனி அப்போ அந்த மாதிரி இருந்தால் அதனுடைய சட்டம் என்னென்னு கேட்டால் ரசூல் சல்லாம்னு சொல்கிறாங்க லா தஜலிசு அலல் குபூரி முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் லா தஜலிசு அலல் குபூரி கபர்கள் மீது உட்கார்ந்து அமராதீர்கள் வளாத்து சல்லு இலைகா அதை நோக்கி தொளவும் செய்யாதீர்கள் கபரை நோக்கி எந்த ஒரு கபரு இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம இனிசையோட கபரை நோக்கி தொழக்கூடாது இந்த நோக்குதலுங்கிறத எப்போ வரும்னு கேட்டால் கண்ணுக்கு தெரிஞ்சால் தான் வரும் இல்லாட்டி நம்ம நான் இங்கே இருக்கேன்னு வைங்களேன் இப்படியே கடந்து போனால் எங்கன்னா ஒரு கபுறு இருக்க தான் செய்யும் இப்போ நேராக போய்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க தடுப்பு இருக்குது பத்து பில்டிங் எவ்வாறு கடந்துக்கிட்டு போய் எங்கிட்ட கூட அங்கே ஒரு கபர் இருக்க தான் செய்யும் அது என்ன அதை நோக்கணும்னு வராது நோக்கிறது அர்த்தம் என்னென்னு கேட்டால் அது தடுப்பு இல்லாமல் இருக்கணும் அப்போ தான் நோக்குறதுன்னு வரும் அப்போ ஒரு கபரை நோக்கி தொழக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு பள்ளிவாசலாக கட்டிட்டாங்க பள்ளிவாசலேயே கபூஸ்தான் வச்சிருக்கிறாங்க மெஹரா பக்கம் ஒரு செவரை எழுப்பிட்டாங்க நம்ம போய் இந்த செவரை பார்க்கும்போது கபுஸ்தான் நமக்கு தெரியாது வெளியே போய் தான் அந்த கபுஸ்தானை பார்க்க முடியுமாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை அப்படி இல்லாமல் இருந்தால் கபருஸ்தான்லேயே போய் தொழுவுறதுங்கிறது கூடாது கபரை பார்த்து கொண்டு என்ன செய்யக்கூடாது தொழுகவே கூடாது அப்படிங்கிறது இந்த முஸ்லீமுடைய ஹதீஸை வச்சு விளங்கிடலாம் அதனால் வந்து கபருஸ்தான்களுடைய ஒரு சட்டம் இது